அஞ்சு பேசுறத பாத்தீங்களா அத்தை? நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்னா அஞ்சு என்ன எப்படி திட்டுது? எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் நடந்ததெல்லாம் தப்பு தான். ஆனால் நான் வேணும்லாம் எதுவுமே பண்ண கிடையாது. அது யதார்த்தமாக எல்லாமே நடந்தது. ஆனால் என் தங்கச்சி எதுவும் பிளான் போட்டுச்சோ என்னமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் என் தங்கச்சி அப்படிப்பட்ட ஆளு தான். நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. உங்ககிட்ட உண்மையை சொல்றதுக்கு என்ன அத்தை? என் தங்கச்சி உண்மையாகவே ஃபர்ஸ்டே சொன்னுச்சு அத்தை, நீ போய் அங்கே உட்காரக்கூடாது, அது என்ன உன்னோட குழந்தையா அப்படி இப்படின்னு ஃபர்ஸ்டே என்னோட தங்கச்சி என்னை பார்த்து திட்டிச்சு அத்தை. ஆனால் நான் ஒரே வார்த்தையே சொல்லிட்டேன், உன் வேலை என்னமோ அதை பாரு சுபா அப்படின்னு நான் முடிச்சுக்கிட்டேன் அத்தை. ஆனாலும் என் தங்கச்சி மனசுல அதை வச்சுட்டே இருந்து என்னை அந்த பக்கம் போக வைக்கிற மாதிரி போக வச்சிருச்சு. இங்கே எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இதுதான் அத்தை நடந்தது, உண்மையாகவே இதுதான் நடந்தது. ஆனால் அஞ்சுக்கு புரிய மாட்டேங்குது, மாமாக்கு புரிய மாட்டேங்குது. நான் ஏதோ வேணும்னே பண்ண மாதிரி அவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் சத்தியமாக அது மட்டும் கிடையாது அத்தை. நான் எதுவுமே வேணும்னு பண்ணவே இல்லை.
புரியுது தம்பி, இல்லைன்னு சொல்லலை. அவ புடிவாத காரி, அவளை பற்றி உங்களுக்கே தெரியும். அவ அம்மான்னு கூட பார்க்க மாட்டா, அண்ணன் கூட பார்க்க மாட்டா, யாருன்னே பார்க்க மாட்டா. கண்டபடி பேசி விட்ற ஆள் அவ. அவளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கள, அப்புறம் என்ன? ஆமாம், அப்படிப்பட்டவள்கிட்ட நம்ம எதுவும் பேசி சமாளிக்க முடியுமா என்ன சொல்லு? ஒன்றும் பேச முடியாது. அவ வச்சது தான். என்ன ஆக போகுது விடுங்க. இங்கே அழுது புலம்பி என்ன ஆக போகுது? இப்போ உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனா அவ?
என்கிட்டயா எதுவுமே பேசல அத்தை. அதுதான் நீ போயிரு, என் வராத, என்கிட்ட பேசாத, இனி யாரோ நான் யாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் அஞ்சு பேசுது அத்தை. அது என்ன அத்தை, இந்த விஷயத்துக்காக போயிட்டு நீ யாரோ நான் யாரோனா என்ன இதெல்லாம்? இது வந்து பெரிய விஷயந்தான், தப்புன்னு சொல்லலை, யதார்த்தமாக நடந்தது. நான் ஏதாவது வேணும்னே பண்ணி செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல அத்தை. நான் எந்த தப்புமே பண்ணலையே, இது வந்து ஒரு யதார்த்தமாக நடந்த விஷயம் தானே. அதையும் அஞ்சுக்கு புரிய மாட்டேங்குது. நான் வேணும்னே பண்ண மாதிரியே அஞ்சு நினச்சிட்டு இருக்க அத்தை. சத்தியமாக அதுதான் இல்லை, நான் எதுவுமே நானாக வேணும்னு பண்ணவே கிடையாது.
விடுங்கப்பா, அவளுக்கு புரிய மாட்டேங்குது என்ன நடக்குது என்னன்னு அவளுக்கு எதுவுமே தெரியல. அதான் அவள் அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, வேற ஒன்றும் இல்லைப்பா. சரி விடுங்க, பார்த்துக்கலாம் விடுங்க. நீங்கள் கிளம்புங்க, அப்புறம் திருப்பிட்டு வந்து உங்ககிட்ட சண்டை போடுவா. ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளில் சரியாக போயிடும். எப்படியேவா கோவம் இருக்க போகுது, கண்டிப்பாக சரியாக போயிடும். நீங்கள் போங்கப்பா, போங்க, கிளம்புங்க.
இல்லை அத்தை, அஞ்சுவை இங்கேருந்து நான் கூட்டிகிட்டு போகாமல் நான் போகவே மாட்டேன். ஆனால் அங்கே நடந்ததெல்லாம் எனக்கு இப்போ தான் தெரியுது. எல்லாருமே வந்து வந்து கேட்டாங்களா அஞ்சு சொன்னான். எல்லாரும் வந்து என்கிட்ட கேட்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு தெரியுமா? எவ்வளோ நான் ஃபீல் பண்ணியிருப்பேன், அழுதுருப்பேன்னு உங்களுக்கு என்ன தெரியும்னு அவள் சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டா. எனக்கு எல்லாமே புரியுது அத்தை. என் மேலே ரொம்ப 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 தப்பு இருக்குது. அவள் அவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணுறான். ச்சே, ரொம்ப தப்பு பண்ணிட்டனோன்னு ரொம்ப நினச்சி கவலைப்படுறேன் அத்தை.
நான் அவகிட்ட எவ்வளோ சாரி சொன்னாலும் பத்தாது. அந்த அளவுக்கு ரொம்ப மனசை காயப்படுத்திட்டேன். எல்லாம் உன் புரியுது அத்தை. அவகிட்ட பேசி புரிய வச்சு என் கூட அமுச்சு விடுங்க அத்தை.
அவகிட்ட எல்லாம் இப்போ பேசுகிற நிலமை இல்லைப்பா. அவ பேசவும் மாட்டா. அவ என்னைய கூட நான் சொல்கிறத கேட்க மாட்டா. நீ யாரு முதல்ல வெளியில் போன்பா. அப்படிப்பட்ட ஆள் அவ. எல்லாமே அவளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்தா கூட்டிகிட்டு தான் போவேன், அவள் வந்தால் தான் நான் போவேன்னா இதெல்லாம் ரொம்ப தப்பு. அவள் வரவும் மாட்டா. எதுக்கு நமக்கு தேவையா என்ன சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை. நான் மனசுக்குள்ளே ஏதாவது அவளை பற்றி தப்பாக நினச்சிட்டு நான் அதே மாதிரி வெளியிலையும் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஓகே அப்படின்னு எனக்கு தோணும். சரி நம்ம பண்ண தப்பு தான் அப்படின்னு. அப்படியும் கிடையாது, நான் எதுவுமே பண்ணணும்னு பண்ணவே இல்லையே. அஞ்சு கையில் வளையல் எங்க? கையில் வளையல காணும். அதை பாருங்களேன், இப்போதானே வளகாப்பு போட்டு முடிச்சது. கையில் வளையலே கழட்டி வச்சுட்டா.
உன்கிட்ட நான் கேட்டேனா நான் வளையல் போட்டிருக்கேனா போடலையா பாரு அப்படின்னு நான் உன்கிட்ட எதுவும் நான் கேட்டேனா என்ன? இல்லை இல்லை, நான் போட்டால் உனக்கு என்ன, நான் போடாட்டி உனக்கு என்ன? நீயா கேட்குற அதை பற்றி? ஆ ஏய் பார்த்து பேசு, யார்கிட்ட எப்படி பேசணும்னு பேசு. அந்த பையன் மேலே எந்த தப்பும் இல்லையாண்டி. அவங்க தங்கச்சி சொன்னதுக்காக போயிருக்குடி அந்த பையன். யதார்த்தமாக எல்லாமே நடந்து இப்படி முடிஞ்சு போச்சு. பாவம் தானே, எவ்வளோ கெஞ்சி கெஞ்சிக்கிட்டு இங்கே நின்றுட்டு இருக்கு. ஏண்டி இப்படி பண்ணுற? நீ இன்னும் போகலையா? உன்னதான் அப்போவே நான் போன்னு சொல்லிட்டேன்ல. எதுக்கு இப்போ நின்றுட்டு இருக்க? எதுக்கு இப்போ நின்றுட்டு இருக்க? முக்கியமான இடத்துல முக்கியமாக யார் இருக்கணுமோ அங்கே வந்து நீ இருக்கல, இப்போ எதுக்கு வந்து நின்றுட்டு இருக்க? உன் கூட நான் வரணுமா என்ன? சொன்னேன் தான், போட்ட கையோட நான் உன் கூட வந்துடுறேன் சரவணான்னு சொன்னேன் தான். ஆனால் இப்போ நான் வரமாட்டேன். ப்ளீஸ் விட்டுரு, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். என் லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு, அவ்வளோதான். யாருமே உண்மை கிடையாது. நான் வேணாம் வேணான்னு எங்கள் அப்பா கிட்ட தலையால் அடிச்சிட்டேன். இந்த அடுத்த செகண்ட் கல்யாணம் வேணவே வேணாப்பான்னு எவ்வளவோ கெஞ்சினேன். ஆனால் என் அப்பா உறுதியாக இருந்தார். நீ அதை விட நான் உன்னைத்தான் கட்டுவேன், நீ ரொம்ப நல்ல பொண்ணு, உன்னை அப்படி பார்த்துப்பேன் இப்படி பார்த்துப்பேன், ஆஹா ஓ சூப்பராக பார்த்துக்கிறல்ல, சூப்பராக பார்த்துக்கிற. எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டல்ல, எல்லாரும் என்னை கேள்வி கேட்க வச்சிட்டல்ல. ச்சே, ஆனால் என் வாழ்க்கை இவ்வளோ கேவலமாக இருக்கும்னு நினச்சே பார்க்கல. ஒரு லைஃப் தான் போச்சேன்னு செகண்ட் லைஃப் போனேன், அது சுத்தர அவுட்டு. எங்கள் அப்பாக்காக தான் அதுவும் நான் ஓகே சொன்னேன், நானாவும் ஓகே சொல்லலை. லாஸ்ட்டில் எந்த அளவுக்கு கேவலமாக போகும்னு நினச்சே பார்க்கல. சரி ஓகே, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. இனிமே இந்த மேரேஜ் லைஃபுங்கிற ஒரு இது செட்டிலுக்கு போகவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். திரும்பவும் ஏன் நின்றுட்டுருக்க? கிளம்பு, போயிடு. வாய் அடக்கி பேசுடி.
பாவுண்டி. யாரு இவர்? இவர் பாவமாமா? மா நீ வேறம்மா. என்ன உன் வாழ்க்கை போச்சு வாழ்க்கை போச்சுன்னு இருக்க? ஏண்டி இப்படிப்பட்ட பிள்ளைய இன்னொரு கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? வயிற்றுல நாலு மாதம் மூணு மாதம் பிள்ளை, அந்த பிள்ளைய இந்த பையன் கல்யாணம் பண்ணணும்னா உனக்கு இவ்வளோ அளவுக்கு தாங்கு தாங்கு தாங்கிட்டு இருக்கு. உன்னை என்ன இடத்துல அது கஷ்டப்படுத்த விடுத்தாடி? நகை எடுக்க போனமே நகை கடைக்கு, நான் தானே உன்னை திட்டினேன். அதுக்காக நீ ஓன்னா அழுத இந்த தம்பியை பார்த்துட்டு. உடனே என்னை மாமியார் கூட பார்க்காம கடையில் வச்சு என்னை அவ்வளோ பேச்சு, ஏன் திட்டுறீங்க வைக்கிறீங்கன்னு என்னை அவ்வளோ திட்டு. இந்த பையனெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வருது அஞ்சு? எப்படி உனக்கு மனசு வருது? பாவமாக தெரியல? அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம் அஞ்சு? நீ உனக்கு அறிவு இருக்கா இல்லையோ, ஆனால் சத்தியமாக தெரியலடி. பாவண்டி அந்த பையன், விட்டுரு. ஐயோ பாவம், எங்கள் அம்மாக்கு உன்னை பற்றி தெரியல, அதனால தான் அது இப்படி புலம்பிட்டு இருக்கு. நீ எப்பேற்பட்ட கிரிமினல்னு நான் இன்னைக்கு நல்லா புரிஞ்சிட்டேன். என்கிட்ட ஃபுல்லாக நடிச்ச. என்ன நடிச்ச? எம் அஞ்சு அதெல்லாம் முடியாது, வளகாப்பு என் வீட்டில் தான் வைக்கணும், என் வீட்டில் தான் வைக்கணும்னு ரொம்ப நாள் வரைக்கும் சொன்னேன். அப்புறம் எங்கள் அப்பா சொன்னது, ஆ ஓகே மாமா நீங்கள் மண்டபத்தில் வச்சிருங்க அப்படின்ட்ட. அஞ்சு நான் உட்காருவேன் பக்கத்தில் வந்து, யார் என்ன சொன்னாலும் ஓகே, அது என்னோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லி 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 என்னை ஏமாத்தினேன். ஏமாத்திட்டு கடைசி கட்டத்தில் எஸ்கேப் ஆயிட்டேன். இங்கே இருந்தா நம்மளை உட்கார வச்சிருவாங்களோ என்னமோ அப்படின்னு ஓடிட்டேன். கரெக்டாக பண்ணியா? இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இதுக்கப்புறமும் நான் எப்படி உன் கூட நான் பேசுறது, உன் கூட நான் வர்றது சொல்லு? அந்த பையன் தான் உங்க தங்கச்சி பண்ணதுனால அப்படி ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு சொல்லுதேடி. அவங்க மச்சானை கூப்பிட போய் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லுதேடி. ஆ அவர் தான் சொல்றாரு, நீ எல்லாத்தையும் நம்பிட்டு இருக்கியாக்கா? மச்சானை கூப்பிட போனார்ல, அவங்க மச்சானை தான் காணுமாம்ல, ஏன் வர வேண்டியதானே இங்கே லேட் ஆயிடுச்சு அப்படின்னு. அஞ்சு நிமிஷம் தானே பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு வர, கால் மணி நேரத்துக்கு அப்புறம் இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம வளகாப்பு போட ஆரம்பிச்சது. அது வரைக்கும் எங்கே போனாராம் கேளுமா, அது வரைக்கும் எங்கே போனாராம்? ஒருவேளை மச்சானை காணும், வந்திருக்கலாம்லம்மா திரும்பி உடனே. ஏன் வரல, எதுக்கு வரல? அவரே வரணும்னு நினச்சிருந்தா வரந்திருப்பாரு. நாம ஏன் உட்காரணும்? நம்மளை தான் நம்ம தங்கச்சி உட்காரக்கூடாதுன்னு சொல்லிடுச்சே, தங்கச்சியை மீறி உட்காரலாமா என்ன? இப்படி இங்கே பொழுத கடத்திட்டா அங்கே வளகா போட்டு முடிச்சிருவாங்க, நம்ம பாட்டுக்கு இங்கிட்டே இருந்துக்கலான்னு அவளோட அவரோட நினப்புமா. இது உனக்கு புரியல பாவம். அவர் சொல்றதெல்லாம் பார்த்து கேட்டு நம்பிட்டு நிற்கிற. வாய மூடுடி சும்மா, பாவண்டி அந்த பையன். ஆமா வளையல இப்போ எதுக்கு கலட்டின நீ? எதுக்கு வளையல கலட்டின? அட போமா நீ வேற, எங்கள் அப்பா ஆசைப்பட்டாரு போடணும் அப்படின்னு எல்லாரும் முன்னாடி போட்டாச்சு, போட்டு விட்டுட்டாங்க. எனக்கு இப்போ பிடிக்கல, கலட்டியாச்சு. என்ன போமா.
அதெல்லாம் தப்பு அஞ்சு, வளையல போடு. குழந்தை பிறக்கிற வரைக்கும் வளையல் போட்டு தானே இருக்கணும்.
எனக்கும் தெரியும், நீ எனக்கு அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ஏன் அஞ்சு இப்படி பேசுற? இவன் இன்னும் போகல.
அப்பா எவ்வளோ கேவலமாக திட்டினாலும் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு நிற்கிறாருப்பா. இதுக்கு மேலே நான் என்ன திட்டுறதுன்னு எனக்கும் தெரியலப்பா. ஏங்க உங்கள் பொண்ணு தான் அறிவு கெட்டத்தனமா அறிவு இல்லாமல் அந்த பையனை திட்டி பேசிகிட்டு இருக்கான்னா நீங்களும் அவ தான் பேசுகிறான்னு நீங்களும் பேசாதீங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்த மருமகன், பார்த்து பேசுங்க சரியா?
அடி போடி சரஸ்வதி அங்கிட்டு. என் பிள்ளைய அழ வச்சு பார்க்கறான், அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை? தள்ளு. ஏய் நான் தான்டா, நான் தான் என் பொண்ணை நீ க இந்த பையனை கட்டியே ஆகணுமா, நல்ல பையன் வல்ல பையன் அப்படி பையன் இப்படி பையன் என் பொண்ணுக்கிட்ட நான் சொல்லி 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 என் பொண்ணை நான் படுத்தின புடிவாதத்தினால தான் என் பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணான். அவ வேணவே வேணான்னு ஒத்த காலில் தான் நின்னான். நான் தான் புடிவாதப்படுத்தி கட்டி தான் ஆகணும்னு உனக்கு கட்டி வச்சேன். ஆனால் என் பொண்ணை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ படுத்திட்டல. உன் பையன் உன் குழந்தை அது இல்லைன்னு சொல்லி வந்து உட்கார முடியாதுன்னு நிரூபிச்சிட்டல்ல. சொல்லு, உட்கார முடியாதுன்னு சாதிச்சிட்டல்ல, முடிஞ்சுல்ல, போக வேண்டியதானடா, இப்போ எதுக்கு வந்த? மாமா அஞ்சு தான் புரியாம பேசுது பண்ணுது, நீங்க கூட வா புரிஞ்சுக்க மாட்டீங்களா? நான் தான் அங்கிட்டு போய் மாட்டிக்கிட்டேன்னு சொல்றேன் இல்லை மாமா, அஞ்சு கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. என் பொண்ணு என்ன சின்ன குழந்தையா? என் பொண்ணுக்கு எதுவுமே தெரியாதா? எல்லாம் என் பொண்ணுக்கு விவரம் தெரியும், உன்னை பத்தி நான் லட்சணம். நீ கிளம்பு போயிடு, கண்ணு முன்னாடி தயவு செஞ்சு நிற்காத, போயிடு. இன்னும் ஏன் நின்று நின்று என் பே என் பொண்ணுக்கிட்ட பேசி பேசி அந்த பிள்ளை மாசமா இருக்க பிள்ளை பிபி ஏற்றிட்டு இருக்கா. கிளம்பு, உன்னோட குழந்தை இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல, இல்லை நீ நினச்சிட்டல்ல, சரி ஓகே குழந்தை இல்லை தான், ஆனால் இவ்வளோ நாளாக என்னோட குழந்தை என்னோட குழந்தை சொல்லிட்டு தெரிஞ்சில்ல, எல்லாம் பொய் நடிப்பு தானே, அது உண்மையும் இல்லை தானே. சரி போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு. என் பொண்ணு என்கிட்டே இருந்துக்கிட்டோம், உனக்கும் என் பொண்ணு கல்யாணம் ஆனது ஒரு கனவாக நினச்சி மறந்துரு. ஏன் தப்பு தான், அதுக்கு உனக்கு நான் என்ன செட்டில் பண்ணணுமோ செட்டில் பண்ணிடுறேன். உனக்கு எவ்வளோ காசு வேணுமோ என் பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்காக நான் கொடுத்துட்றேன். என் பொண்ணை தனியாக விட்டுரு, என் பொண்ணு எங்கள் வீட்டிலே இருந்துட்டு போட்டும். ஏன் மாமா அப்படி பேசுறீங்க? நான் அப்படி எப்போ சொன்னேன் உங்ககிட்ட? எப்போ நான் அப்படி சொன்னேன் சொல்லுங்க? நான் எப்போவாவது அப்படி சொல்லியிருக்கேனா? நான் ஒரு நாள் அப்படிலாம் சொன்னது இல்லை, நினச்சதும் இல்லை மாமா. அஞ்சு சொல்லுதுன்னு நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்களே, என் கூட அனுப்புங்க மாமா. பலகா முடிஞ்சுன்னு உன் கூட வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் வந்துச்சு. அனுப்புங்க மாமா, கூட்டிகிட்டு போகிறேன். ஷப்பா வேண்டாப்பா சாமி, என் பொண்ணு நான் உன் கூட வரவும் வேணாம், நான் என் பொண்ணு என் வீட்டிலே இருந்துட்டு போ. உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன் மாமா.
ஏங்க தப்பு பண்ணுறீங்க, விடுங்க அந்த பையன் காலரை.
டேய் டேய் உனக்கு கொல்லாம விட மாட்டேன்டா, இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன் கேட்க மாட்டியா நீனு?
ஏங்க விடுங்க சட்டையேன்னு சொல்கிறேன்ல.
சொல்றோம் கேட்க மாட்டியா? என் பிள்ளை வாழ்க்கையே போச்சுடி இவனால. கட்டிக்கிற கட்டிக்கிற கட்டிக்கிறேன்னா சரி ஓகே நல்லவன் தானே நினைச்சேன். டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, சும்மா விட மாட்டேன். என் பிள்ளை எவ்வளோ கஷ்டப்படுத்தணுமோ படுத்துட்டு இல்லை நீ. மாமா இப்பவும் நான் சொல்றேன் மாமா, நீங்க பண்றதுதான் தப்பு. சத்தியமா நான் ஒரு நாளும் உங்க பொண்ணை அப்படி நினைச்சதே இல்லை மாமா. உங்க பொண்ணை நான் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கவும் மாட்டேன் மாமா. உங்க பொண்ணை எந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சுக்கணுமோ அப்படிதான் மாமா நான் நினைக்கிறேன். ஆனா நீங்களும் அப்படி தப்பு தப்பா நினைக்கிறதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது மாமா. நீங்க அடிச்சாலும் பரவாயில்ல, கொன்னாலும் பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு சொல்றேங்க மாமா, உங்க பொண்ணு என் கூட அனுப்பி வைங்க. உங்க பொண்ணு இல்லைன்னா அவ்வளோதான் நான். நடிக்காதடா, நடிக்காத, நடிக்காத, தயவு செஞ்சு நடிக்காத. இருக்க கோபத்துக்கு கொன்னரலாம் போல இருக்கேன். வாயை மூடிட்டு இத்தோட இங்க இருந்து ஓடிரு. உன்னை விட்டுறேன் நான்.